சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
வாங்க மேடம்.
என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? ஆ, என்ன வந்து பார்க்கணும்னு தோணலையா? ஓஹோ, இவகிட்ட இருக்கிற பணம் எல்லாம் காலி ஆயிடுச்சு, இவளை வந்து ஏன் பார்க்கணும்னு நினைச்சிட்டீங்கல்ல? இங்க பாருங்க, ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, கனவுல கூட நான் பிச்சைக்காரி ஆக மாட்டேன்.
ஆ, என்னது நாங்கள் கனவு கண்டது உங்களுக்கு எப்படி தெரியும்?
என்னது கனவு கண்டீங்களா? என்ன கனவு?
அது ஒன்றும் இல்லைங்க மேடம், அவர் கனவுல நீங்க வந்திருக்கீங்க, அதைத்தான் அப்படி சொல்றாரு மேடம்.
ஆமாம் மேடம், நான் எப்போவுமே உங்களுக்கு விசுவாசமாக இருக்கிறதுனால சதா உங்களை பற்றி தான் யோசனை. அதனால தான் நீங்கள் கனவுல வந்தீங்க.
அது மட்டும் இல்லை மேடம், நீங்க கோர்ட்ல பணம் கட்டுறதுக்காக அலைஞ்சிக்கிட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி கஷ்டமான நேரத்தில் உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடாதுன்னு தான் நாங்கள் உங்களை பார்க்க வரல.
ஆ
நான் எதுக்கு வந்திருக்கேன்னு தெரிஞ்சுக்கோங்க. நீங்க எல்லாம் நினைக்கிற மாதிரி நான் ஒன்னும் தரமட்டம் ஆயிடல. என்கிட்ட பேலன்ஸ் இருக்கிற பணம் நகை எல்லாத்தையும் சேர்த்தா டோட்டலி என்னது?
ஃபோர் டுவெண்ட்டி இல்லை.
ஏய் வைத்து சுமார் மேடம், நாலு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாங்கிறத அவர் ஷார்ட்டாக ஃபோர் டுவெண்ட்டின்னு சொல்றாரு.
அது எப்படி நாலு லட்சத்தி இருபதாயிரம் தான் இருக்கும்னு நீங்க எஸ்டிமேட் போட்டீங்க?
குத்து மதிப்பாக ஒரு யூகம் தான் மேடம்.
உங்க யூகம் தப்பு.
ஆ
என்கிட்ட அஞ்சு லட்சம் இருக்கு. Tamil, அந்த அஞ்சு லட்சத்தை வச்சு ஏதாவது ஒரு நல்ல பிசினஸ் ஆரம்பிச்சு நான் பெரிய லெவல்ல வரணும். ஐடியா சொல்லுங்க பாப்போம்.
மேடம், அஞ்சு லட்சம் ரூபாய் வச்சுக்கிட்டு என்ன பிசினஸ் ஆரம்பிக்க முடியும்? இந்த காலத்துல அஞ்சு லட்சம் ரூபாங்கிறது ஒரு பணமே இல்லை மேடம்.
சார், மேடம் ஜோக் அடிக்கிறாங்க.
ஜோக் இல்ல, நிஜமாதான் சொல்றேன். பிசினஸ் ஆரம்பிக்கணும், அதுக்கு ஏதாவது வழி சொல்லுங்க.
மேடம், அவசரப்பட்டு எதையாவது செஞ்சுட்டு அப்புறம் இருக்கிறதையும் விட்டுறாதீங்க.
சரி மேடம், எப்படியோ நல்லா யோசிச்சு ஒரு முடிவுக்கு வருவோம். எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க.
நானும் வேற வழியில ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். என்கிட்ட சொல்லியிருந்தா நல்ல ஐடியாவா சொல்லிருப்பேன்னு நீங்க அப்புறம் ஃபீல் பண்ணக்கூடாது இல்லையா? அதனால தான் சொன்னேன். நீங்க யோசிச்சு நல்ல ஐடியாவா சொல்லுங்க. நான் கிளம்புறேன்.
சரி மேடம்.
ஆ ஆ இவ்வளோ பட்டம் இந்த இடக்க முடக்கா குத்தல் பேச்சு மட்டும் அவளை விட்டு போகல பத்தியா?
குத்துட்டும் குத்துட்டையா, எங்க சுத்தினாலும் இங்கே தானே வந்தாகணும்.
ஆ நானும் முயற்சி பண்ணுறேன், இந்த ராணியை மட்டும் வெட்டவே முடியலையா.
வாயா, ஆட்டத்தில் வெட்டி காட்டுறேன் வாயா.
ஆ அதுவும் சரிதான்.
வாங்கம்மா. என்னடா எப்படிடா இருக்க?
நல்லா இருக்கேன் ஆண்டி, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா, வா. சரி இப்படி போடுப்பா.
மெதுவாடா மெதுவா பாத்து உட்கார்.
மேடம், உங்க புண்ணியத்தில் நீங்க எடுத்த முயற்சியில தான் என் பொண்ணு பேர்ல பத்து லட்சம் ரூபா ஃபிக்ஸட் டெபாசிட்ல போட்டிருக்காங்க.
ஓ
அந்த டாக்குமெண்ட்ஸ் வந்துடுச்சு. அதை உங்க கையில கொடுத்து வாங்கிட்டு போலான்னு தான் வந்தோம்.
ஷோ, என்னங்க எதுக்கு இந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம்?
இல்லை மேடம், ஆத்மார்த்தமாக சொல்கிறேன், நான் உங்களுக்கு செஞ்ச பாவத்துக்கு எனக்கு நல்ல தண்டனை கிடைச்சிருச்சு.
இப்ப எதுக்கு அதெல்லாம் பேசிட்டு உட்காருங்க.
உட்கார்.
ம், கங்க்ராட்ஸ்.
Thanks.
நடந்ததையே நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்காம அது எல்லாத்தையும் மறந்துட்டு சந்தோஷமா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இனிமே கீதா தான் உங்களோட வாழ்க்கை. அவளை நல்லபடியா வளர்த்து ஆளாக்குறத உங்க வாழ்க்கையோட லட்சியமா நினைச்சுக்கோங்க.
நிச்சயமா எனக்கு நல்ல புத்தியை கொடுக்கறதுக்கு தான் இந்த விபத்து நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். என் பொண்ணுக்கு கால் கொடுத்த நீங்க தான் எங்களுக்கு தெய்வம். எங்க உயிர் இருக்கிற வரைக்கும் உங்களை மறக்கவே மாட்டோம். வரேன் மேடம்.
ம், வாங்க. பாத்து பாத்து. இங்க பாரு, உன் மனசுல ஊனுங்கிற எண்ணமே இருக்கக்கூடாது. மத்தவங்க மாதிரி தான் நீயும் நல்லா படிக்கணும். படிப்பியா?
சரிங்க மேடம், நல்லா படிப்பேன்.
அது போயிட்டு வாங்க.
போயிட்டு வரேன் மேடம்.
வரோம் மேடம்.
வா,
வரேன் மேடம்.
போயிட்டு வாங்க.
Hello mister Rajkumar.
Hello mister G D, வாங்க
ஹாய்.
உட்காருங்க. என்ன சாப்பிட்றீங்க?
No thanks.
Wife வீட்டில் இல்லை, கோயிலுக்கு போயிருக்காங்க. நான் தான் ப்ரிப்பேர் பண்ணணும். கொஞ்சம் டீ.
எதுக்கு ரிஸ்க்கு? ஆ, அந்த பையன் ராசுவை பற்றி சொல்லிட்டு போனான்னு வந்தேன்.
ஏன், என்னாச்சு?
என்னோட பர்ஸை திருப்பி கொடுக்கும்போது ஐநூறுரூவாய் அவன் தான் எடுத்திருப்பான்னு தப்பாக நினச்சோம். வாட்ச்மேன் தான் எடுத்தான்னு தெரிஞ்சது இல்லையா, அதனால் அவனை வீட்டில் பார்க்கலான்னு போனேன்.
என்ன, ராஜு வீட்டுக்கா?
எஸ், அந்த சின்ன பையனோட பெரிய மனசு எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அதை விட ஆச்சரியம் அவன் வந்து மீனாவோட வளர்ப்பு மகங்கிறது. இந்த பையனுக்கே யாரும் இல்லாதப்ப குப்பைத்தொட்டியிலேருந்து ஒரு பெண் குழந்தைய எடுத்து அவளை தன் தங்கச்சியாக வளர்த்துக்கிட்டு இருக்கான். இப்போ அவனையும் அந்த குழந்தையும் மீனா தான் வளர்க்குறாங்க. பெத்த பிள்ளைங்களையே உருப்படியாக வளர்க்குறதுக்கு சில பேரால முடியல. அவங்களுக்கு இருக்கிற வறுமையிலையும் ராசுவுக்கு எவ்வளவு நேர்மையாக நல்ல பழக்கங்களை சொல்லி கொடுத்து வளர்க்குறாங்க தெரியுமா? நான் வந்து அவனுக்கு காம்ப்ளிமெண்ட் ஏதாவது கொடுக்கலாம்னு நினச்சி போனேன்.
இதுல ரெண்டாயிரம் ரூபா இருக்கு. இதை வாங்கிக்கிட்டு அவனுக்கு ஏதாவது செய்யுங்க ப்ளீஸ்.
வேண்டாம் சார், இது நீங்க அன்பளிப்புன்னு சொல்றீங்க. ஆனா இது நான் வாங்கிக்கிட்டேன்னா என் மகனோட நேர்மைக்கு விலை வச்ச மாதிரி ஆயிடும். அதனால தயவு செஞ்சு இதை நீங்களே வச்சுக்கோங்க.
எனக்கு அவங்க மேலையும் அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல பையனா வளர்ந்துருக்கிற ராசு மேலையும் அளவு கடந்த மரியாதை வந்துடுச்சு. அப்படிப்பட்ட பையனை நம்ம தப்பா நினைச்சது ரொம்ப தப்பு சார். அதான் உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு வந்தேன். ஓகே, நீங்களும் தனியாக தான் இருக்கீங்க, வாங்களேன் கிளப்புக்கு போகலாம்.
இல்லை ஜெடி, எனக்கு கொஞ்சம் தலைவலிக்கிற மாதிரி இருக்கு. நான் நாளைக்கு வரேனே.
ஓகே, நான் கிளம்புறேன்.
வாங்க.
பாய்.
ராஜு, ராஜு, என்னை மன்னிச்சிருப்பா. நான் தப்பு பண்ணிட்டேன்ப்பா. மோதிரம் காணாமல் போன விஷயத்துல கூட அவசரப்பட்டு நான் உன்னை தப்பாக நினச்சிட்டேன்ப்பா. அது என் மனசு உறுத்தலாகவே இருந்துச்சு. உன்கிட்ட மன்னிப்பு கேட்டாதான் மனசு ஆறுதல் ஆகும்.
ஐயோ என்ன சார் நீங்க நீங்க வயசுல பெரியவங்க, என்கிட்ட போய் இதெல்லாம்.
இந்த விஷயத்துல நான் பெரிய மனுஷனா நடந்துக்கல. உனக்கு இருக்கிற பெருந்தன்மை கூட எனக்கு இல்லாமல் போயிடுச்சு. யார் தப்பு பண்ணாலும் தப்பு தானே. உன்கிட்ட நான் மன்னிப்பு கேட்கறதா நியாயம்.
நீங்க எனக்கு கெடுதல் பண்ணதா நான் நினைக்கவே இல்லை சார். என்னை முதல் முதலா வீட்டுக்கு கூட்டு போய் படிக்க வைக்கிறேன்னு சொன்னீங்களே, அது மட்டும் தான் எனக்கு ஞாபகம் இருக்கு சார்.
நீ மனசால பெரிய மனுஷங்கிறத நிரூபிச்சிட்டப்பா. உனக்காக நான் ஒரு ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன், வாங்கிக்கோப்பா.
ம், வேணாம் சார், எங்க அம்மா என்னை அடிப்பாங்க.
நீ இதை வாங்கிக்கிட்டாதான் என்னை மன்னிச்சிட்டதான் அர்த்தம். வாங்கிக்கோ, வாங்கிக்கோப்பா.
ஓ டி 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 டிஷும் டிஷும். என்னம்மா என்ன என்ன? ஓ ஹே துர்கா, இங்க பாரு அண்ணன் வந்துட்டான்.
அம்மா, அம்மா, நான் மோதிரம் திருடிட்டேன்னு என்னை போலீஸ்ல புடிச்சு கொடுத்தார்ல ராஜ்குமார் சார்,
ம் ஆமா, இப்ப அதுக்கு என்ன?
அவர் வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்டாருமா.
இது என்ன?
அவர் தாம்மா வாங்கி கொடுத்தாரு.
அவர் வாங்கி கொடுத்தா நீ வாங்கிட்டு வந்துருவியா?
இல்லம்மா, இதை வாங்கிக்கலன்னா என்னை மன்னிச்சதா அர்த்தமே இல்லைன்னு சொன்னார்மா.
மன்னிக்க கூடாத ஜென்மண்டா அந்த ஆளு. அவரை பத்தி உனக்கு தெரியாது ராசு. இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் நம்பவே கூடாது.
வேணுங்கிறப்போ ஒரு மாதிரியும் வேணாங்கிறப்போ இன்னொரு மாதிரியும் பேசுவாங்க. நம்மால காரியம் ஆகணும்னா காலை பிடிப்பாங்க. காரியம் முடிஞ்சதும் அவங்க புத்திய காட்டிடுவாங்க. அந்த ஆளு தப்பானவருடா. அவர்கிட்ட இருந்து நீ இதை வாங்கிட்டு வந்ததே தப்பு. அடுத்த தடவை அவர் பார்க்கும்போது திருப்பி கொடுத்துரு.
இல்லம்மா, அவர் எனக்கு தெரியாம தாம்மா தப்பா புரிஞ்சுக்கிட்டாரு, அதான் மன்னிப்பு கேட்டாரேம்மா.
இந்த விஷயம் இல்லடா, அவர் எப்பவுமே இப்படித்தான். அவரை பத்தி எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். துரோகம் செய்யறது அவருக்கு பழக்கப்பட்ட ஒரு விஷயம். இதோ பாரு, இந்த மாதிரி ஆளுங்களோட பழக்கம் வச்சுக்காத சொல்லிட்டேன்.
எப்படிம்மா சொல்றீங்க? அவர் வீட்டுல நான் தான் வேலை பார்த்துருக்கேன்ல, அப்ப நல்லவராதாம்மா தெரிஞ்சாரு.
எனக்கு தான் அவரை பத்தி நல்லா தெரியும்னு சொல்றேன்ல, அதோட விட.
அதாம்மா எப்படி தெரியும்னு கேக்குறேன்.
அந்த ஆளு தானே என் புருஷன். ஒரு நாள் கேட்டியே யாருமா உங்க வீட்டுக்காரருன்னு, அந்த ஆளு தான்டா.
எங்க ஆபீஸ் போகணும், நேரம் ஆகலையா?
இதோ வந்துட்டேன்.
நீங்க எனக்கு கொடுத்த பரிசை என்னால் ஏத்துக்க முடியல. என்கிட்ட நல்லவரா நடந்துக்கிட்ட நீங்க எங்க அம்மாவை ஏமாத்தி துரோகம் பண்ணியிருக்கீங்க. உங்களை நான் நல்லவர்னு நினைச்சது தப்பு. நான் இந்த சட்டையை போட்டுக்கிட்டா எனக்கும் என் துர்காக்கும் ஆதரவு கொடுத்து வளர்க்குற எங்க அம்மாவுக்கு துரோகம் பண்ண மாதிரி ஆயிடும். அதனால தான் உங்களுக்கே திருப்பி கொடுத்துட்டேன்.
வந்துட்டீங்களா? வந்தேன்னு சொல்ல மாட்டீங்களா? ஆ, ஏன் இவ்வளவு டல்லா இருக்கீங்க? இது என்ன லெட்ரு?
அந்த பரதேசி பையனுக்கு எவ்வளவு திமிரு பாத்தீங்களா? இதுக்காதான் அன்னைக்கே நான் அவனை வீட்டை விட்டு துரத்துனேன். இதெல்லாம் அவளோட வேலையாதான் இருக்கும். உங்களை பத்தி தப்பு தப்பா சொல்லி எழுத சொல்லிருக்கா. சோத்துக்கு இல்லைனாலும் திமிரு ஒன்னும் குறையல.
இல்லை கமலா, நான் தான் தப்பு பண்ணிட்டேன். மீனாவை பற்றியும் ராஜுவை பற்றியும் நான் தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்னு நினைக்கிறேன்.
இங்க பாருங்க, அந்த கேடு கெட்டவங்க ஏதாவது எழுதிட்டு போனா அதை பத்தி நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? உங்க மேல எந்த தப்பும் இல்ல.
நான் லெட்டரை வச்சு ஒன்றும் சொல்லலை. நேற்று நீ கோயிலுக்கு போயிருந்தப்ப ஜிடி இங்கே வந்திருந்தார். அவர் சாதாரணமாக யாரையும் நம்ப மாட்டார். நல்லவன்னு சர்டிஃபிகேட் கொடுக்க மாட்டார். அவரே சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் தான் என் மனசு உறுத்துது.
விட்டா மனசு மாறி பழையபடி அவ கூட சேர்ந்துருவார் போல இருக்கே. அப்புறம் நமக்கு தான் ஆபத்து. விடக்கூடாது. யாரு என்ன வேணா சொல்லிட்டு போட்டோங்க. எனக்கு உங்களை பத்தியும் தெரியும், உங்க மனசை பத்தியும் தெரியும். இந்தாங்க இந்த லெட்டர் குப்பையில போட்டு போய் குளிங்க. ஆபீஸ்க்கு லேட் ஆகுதுல்ல, போங்க. அவர் கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டே வராரு. என் சக்களத்தி மீனா மேலையும் என் புள்ள ராசு மேலையும் அவருக்கு மறுபடியும் பாசம் பொத்துக்கிட்டு வருது. இத நாம விட்டு வச்சோம் அப்புறம் நம்ம திட்டம் எல்லாம் நாசமா போயிடும்.
ம்
எனக்கு தெரிஞ்சு ராசு, சித்ர, மீனா மூணு பேருமே நமக்கு பிரச்சனை தான். அதனால ஒவ்வொருத்தரையும் வசந்தி அப்பா கிட்ட இருந்து பிரிச்சு ஆகணும். ஜென்மத்துக்கும் அவங்களுக்கு பாசமே வராத மாதிரி நாம பண்ணணும்.
ஆமா, வசந்தியை விட்டுட்டு
அவளை விட்டு தல, அதான் அவளுக்கும் அவங்க அப்பனுக்கும் ஆகாதுன்னு ஆயிடுச்சுல்ல. இந்த மீனாவை தான் விபச்சாரின்னு சொல்லி உள்ள தள்ளணும். அப்பதான் அந்த ஆள் அவளை சுத்தமா வெறுத்து ஒதுக்குவான். சித்திரைய போதை மருந்து விற்கிறான்னு சொல்லி ஈஸியா உள்ள புடிச்சு தள்ளிடலாம். இந்த ராசு பயல ஏதாவது சொல்லி விரட்டிடலாம். பசங்களை நான் பாத்துக்கிறேன். நீ அந்த மீனா எங்க போறா, என்ன பண்றா எல்லாத்தையும் கவனிச்சுட்டு வந்து என்கிட்ட சொல்லு.
ஏன் கமலா, நீயும் பொம்பளை, அந்த அம்மாவும் பொம்பளை. பாவம் அவ அப்பாவி. ஆ? அவ புருஷங்கிட்ட இருந்து பிரிச்சதோடு போறாதா, விபச்சாரின்ற அளவுக்கு கீழே இறங்கணுமா? பாவம் இல்லையா?
யோ என்ன அவ கொஞ்சம் கலரா இருக்கானே கரிசனம் தலை தூக்குதோ? ஒழுங்கு மரியாதையா நான் பண்ண சொன்ன காரியத்தை முடிஞ்சா பண்ணு, இல்லைன்னா சொல்லிடு, நானே பாத்துக்கிறேன். பங்கு மட்டும் கேட்காத.
ஐயோயோ, அதுக்காக நீ ஒரே அடியா என்ன ஒதுக்கிடாது கமலா. நீ என்ன செய்ய சொல்றியோ அதை செஞ்சிடுறேன்.
ம், அப்படி வா வழிக்கு. எனக்கு பணம் வேணும், வசதியான வாழ்க்கை வேணும். அதுக்கு இடைஞ்சலா யார் வந்தாலும் அவங்கள நான் சும்மா விட மாட்டேன். அடுத்த தடவை நான் வரும்போது எனக்கு சரியான தகவல் சொல்லணும், புரிஞ்சுதா? நான் கிளம்புறேன்.
ம்ஹும். ம்.
சார், காணாங்குப்பம் மர்டர் கேஸில் மரியாவை சிக்க வைக்க முடியாமல் போனதுக்கு நியாயமான ரீசன்ஸ் இருக்கே சார். நாம போட்ட கேஸு போய், ஏற்பாடு பண்ண சாட்சியும் போய், அதனால தான் என்னால் எதையும் அடித்து பேச முடியல. மரியாவும் தப்பிச்சிட்டா.
முடிஞ்சு போனதை பற்றி ஏன் பேசிக்கிட்டு இருக்க? அடுத்தது எதுலையாச்சும் அவளை லாக் பண்ண பாரு. நானும் எவ்வளவோ டைம் கொடுத்துட்டேன், நீ எதையும் உருப்படியாக செய்யலை.
கொஞ்சம் டைம் கொடுங்க சார்.
யோ, நீ அடிஷனல் கமிஷனர் ஆகணுமா வேண்டாமா?
ஆ ஆகணும் சார்.
நீ இதே மாதிரி எப்போ எனக்கு விசுவாசமாக இருந்தால் என் இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி உன்னை கூடுதல் கமிஷனர் ஆக்கியிருப்பேன். அதனால் இதை மனசில் வச்சுக்கிட்டு அவளை சீக்கிரமாக காலி பண்ணு. உனக்கு ப்ரொமோஷன் நிச்சயமாக உண்டு.
Okay sir, கண்டிப்பாக செய்கிறேன் சார்.
okay, சரியா? பார்க்கலாம், வரேன்.